ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர் சிக்கன் பிரியாணி குக்கரில் வைக்கலாம். ஈஸியாக பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். எவ்வளோ எடுக்கிறோமோ அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வணங்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு 3 முந்திரி, டேஸ்ட்டுக்காக 3 முந்திரி. அப்புறம் ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை, புதினா தழை, கொத்தமல்லி தழை மூணையும் போட்டுக்கலாம். வணங்கட்டும். நான் சின்ன வெங்காயமாக 4 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 3 வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். டேஸ்ட்டுக்காக ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பிரியாணிக்கு எப்போயுமே வெங்காயம் நல்லா வணங்கினா தான் டேஸ்ட்டு கிடைக்கும். எப்போயுமே வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடணும். வணங்கினதுக்கப்புறம் தான் மற்ற பொருட்கள்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணணும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அடுத்து ஒரு 3 தக்காளி நல்லா வணக்கணும். தக்காளி நல்லா வணங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருக்கேன்னா இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வந்து புதினா தழை போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ போட்டு வணக்கலாம். எண்ணெயிலே நல்லா வணங்கணும்.
பச்சை வாசனை போகந்தட்டிக்கும் நல்லா வணக்கணும். நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வணக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆம்பூர் பிரியாணின்றதுனால ஆம்பூர் பேஸ்ட்டு நான் வாங்கியிருக்கேன். அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதுதான் அந்த பேஸ்ட்டு. இதுதான் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து சிக்கனை போட்டுக்கலாம். பாருங்கள், லெக் பீஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் 4 பேருன்றதுனால 4 லெக் பீஸு. இந்த லெக் பீஸில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தயிர், அப்புறம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் பெரட்டி வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேரெக்டாக போட்டோம்னா உப்பு கொஞ்சம் பிடிக்காது கறியில். அதனால நம்ம இப்படி பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா உப்பு பிடிச்சிரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். பெரட்டி சிக்கன் நல்லா வேகட்டும். வேகிற எண்ணெயிலே நல்லா சிக்கன் வேகணும். வெந்தால் தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். எப்போயுமே பிரியாணின்றது வந்து நல்லா எண்ணெயில் எல்லா பொருளையும் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம என்ன பண்ணணும்னா அரிசி போட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடணும். இப்போ நல்லா வெந்துருச்சு, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம். நம்ம அரிசி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி போட்டோம்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை 2 டம்ளர் அரிசி போட்டால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசிக்கு தேவையான அளவு டபுளாக ஊற்றணும். ஒரு டம்ளர்னால் 2 டம்ளர் தண்ணி அப்படி டபுளாக ஊற்றிக்கலாம் குக்கரில் பண்ணுறதுனால. இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு, அரிசி போட்டாச்சு. இப்போ குக்கரை வச்சு மூடி விட்டு விசில் வரட்டும். 2 விசில் வந்தவுடனே இறக்கலாம்.
இப்போ விசில் வந்துருச்சு.
கொட்றா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்றா.
விசிலு இது குக்கரு எப்படி
அடிக்கிறேன்டா, பசிக்கிறேன்டா.
குக்கரை ஓப்பன் பண்ணி பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வேணாம் விஜி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் KOBINASRI VINODHINISRI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை லிங்க் பண்ணுங்கள். Okay friends, bye.